ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உங்களுக்கு முடக்கத்தான் கீரையை வச்சு ஒரு சமையல் சொல்லி தரப்போகிறோம். அதாவது குழம்பு. இது முடக்கத்தான் கீரை கழுவி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இது புளி கரைசல் மிளகாத்தூள் போட்டு வச்சாச்சு. இதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு பூண்டு வந்து நல்லா பொடியாக நறுக்கி பூண்டு வச்சாச்சு. தக்காளி மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, தாளிக்க கருவேப்பிலை. இது தாளிக்கிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை செய்யறதுக்கு, அதாவது வதக்கி அரைக்க சின்ன வெங்காயம் பத்து பதினஞ்சு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த முடக்கத்தான் கீரையை தாளித்து வ வதக்கி அரைச்சிக்கலாம். அதுக்கு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. நம்ம இது வச்சுருந்தோம்ல, இதை அப்படியே போட்டுக்கலாம். பருப்பு, வெங்காயம் எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். இஞ்சி இருந்தால் இஞ்சியும் போடலாம், இஞ்சி ஆப்ஷன் தான். அதனால் இஞ்சி இருந்தால் போடலாம். இது கூட வதக்கிறதுக்கு நல்லா வெங்காயம் நல்லா இதுவாகணும். நல்லா வதக்கிட்டு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக வரட்டும். வர வரைக்கும் நம்ம வதக்கணும். உளுத்தம் பருப்பு கடலப்பருப்புலாம் இன்னும் ப்ரௌன் ஆகலை. ப்ரௌனாக ஆகிட்டதுக்கப்புறம் வதக்கணும். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. நம்ம கார சட்னி செய்யறதுக்கு கூட சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி செஞ்சால் டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் கண்ணுக்கு ரொம்ப நல்லது.
நல்லா ப்ரௌன் ஆகுது. இது வதங்கட்டும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற முடக்கத்தானை இதில் போட்டுடலாம். முடக்கத்தான் பார்த்திங்கன்னா மூட்டு வலி அவங்களாம் மூட்டு வலி இருக்கிறவங்க நல்லா ரொம்ப சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இதுதான் முடக்கத்தான் கீரை. அது கீரை வந்து பார்த்திங்கன்னா கீரை விற்கிறாங்கள, கீரை வீட்டாண்ட கட் கூவிக்குன்னு வருவாங்கள்ல கீரைக்குன்னு, அவங்கக்கிட்ட வந்து இந்தமாரி இந்த கீரை வேணும்னு சொன்னாலே போதும், எடுத்துன்னு வந்து தருவாங்க. இந்த முடக்கத்தான் கீரை வந்து வாரத்தில் ரெண்டு தடவை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. முடக்கத்தான், வல்லாரை, தூதுவளை, அதுவும் தூதுவளை இந்த சமயத்துக்கு இந்த கொரோனா டைமுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா சளி சளின்னு பயந்துன்னு உட்கார நேரம் நம்ம வீட்டிலேயே கை வைத்தியம் ஒன்று செஞ்சு சாப்பிட வேண்டியதான். நம்ம உணவாக தான் எடுத்துக்கிறோம், அதனால் நல் ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள். இது நான் குழம்பா செய்கிறேன். இதில் ரசமாகவும் வைக்கலாம். தூதுவளையும் அப்படி தான், இதே போல் தான் தூதுவளையும். இதுலேயே தூதுவளை இலையும் போட்டு அரைக்கலாம். இப்போ முடக்கத்தான் போடுறோம்ல, அது போல் தூதுவளை, வல்லாரை அது போல் மாற்றி மாற்றி போட்டு அரைக்கலாம். ரசமும் வைக்கலாம். தூதுவளையும் சரி முடக்கத்தானும் சரி ரசமும் வச்சு சாப்பிட்லாம். ரசம் பார்த்திங்கன்னா நம்ம இது வதக்கி அரைக்கிறோம். ரசத்துக்கு வதக்க தேவையில்ல. ஸ்ட்ரைட்டாக மிக்சியில் இஞ்சி இது மெ மிளகு பூண்டு ஜீரகம்லாம் அரைக்கிறோம்ல, அதில் வந்து தூதுவளையும் இல்லைன்னா முடக்கத்தான் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று போட்டு அரைச்சி கூட ரசம் வைக்கலாம். ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் சளிக்கு கஷாயம் வச்சு கொடுப்பாங்க தூதுவளையை. இது முடக்கத்தான் வந்து கீரை, முடக்கத்தான் கீரை மூட்டு வலிக்கு போனுக்கு ரொம்ப நல்லதுங்க. பிரண்டை அது போல் பிரண்டையும் சாப்பிடணும், ரொம்ப நல்லது. நல்லா வதங்குது. அப்புறம் அவ்வளோ முடக்க அவ்வளோ கீரை போட்டு இவ்வளோ தான் இருக்குது. கீரைனாலே நார்மலாக அப்படி தானே இருக்கும். இது ஏன் மிளகுலாம் போட்டோம்னா இந்த முடக்கத்தான் தூதுவளைன்னு பார்த்திங்கன்னா இந்தமாரி கீரை ஐட்டம் பார்த்திங்கன்னா கசப்பு தன்மை கொடுக்கும். அதுக்கு தான் சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்புன்னு போட்டு பண்ணுறது. இப்போ பார்த்திங்கன்னா இது பாருங்க, சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இன்னும் அடி பிடிச்சிடும்.
நல்லா வதக்கி வதக்கியாச்சு, போதும். இதை வந்து ஆற வச்சுட்டு அரைச்சிப்போம். பார்த்திங்கன்னா இது தாளிக்கிறதுக்கு குழம்பு அதுக்குள்ளே நம்ம அடுப்பில் போட்டலாம். அது அரைய ஆறத்துக்குள்ளே சட்டி வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி சொன்னது தான், நான் புளியை கரைச்சி மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். நான் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சட்டி காயுது. நார்மல் கா குழம்பு செய்வோம்ல, அது மெத்தட் தான் இது. ஆனால் கொஞ்சம் இதில் என்னென்னா சின்ன வெங்காயமும் பூண்டும் நிறைய சேர்த்துருக்கேன். பூண்டு பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு முழு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய். சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு உளுத்தம் எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இந்த பூண்டு, வெங்காயம் இதையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். இது வதங்கட்டும். அதுக்குள்ளே இதை அரைச்சிடலாம். இது மிக்சியில் போட்டுட்டேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளி வதங்கட்டும். இதை அரைச்சி வச்சுட்டேன். இதை பாருங்கள், வெங்காயம் வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டேன், அது வதங்கட்டும். இதை அரைச்சி வச்சுருக்கேன். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மைய கொஞ்சம் தண்ணி ஊற்றி மைய அரைச்சி வச்சுட்டேன். புதினா துவையல் செய்வாங்கள்ல, அது போல் தான் இருக்கும். அரைச்சி ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா கல் உப்பு. உப்பு பார்த்திங்கன்னா கல் உப்பு போடுறது ரொம்ப நல்லதுங்க. சால்ட்டை விட கல் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ கல் யூஸ் பண்ணுறது நல்லது தான். உங்கள் தேவைக்கேற்ப தான் யூஸ் பண்ணணும் எதாக இருந்தாலும். அது உப்பாக இருந்தாலும் சரி, சர்க்கரையாக இருந்தாலும் சரி.
தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்ச விழுதை இதோட போட்டு ஒரு இது பண்ணி வதக்கு வதக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஊற்றிட்டு வதக்குறோம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அந்த புளிக்கரைசலை ஊற்றிட்டு அது சுண்ட வைக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது வதக்கியாச்சு. புளி தண்ணி ஊற்றிடுறேன். புளி தண்ணி ஊற்றி இந்த பாருங்கள், இப்போ குழம்போடு ஊற்றவும் நம்மளுக்கு பசங்களுக்கு தெரியாது இதில் நம்ம முடக்கத்தான் போட்டிருக்கோன்னு, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்போ இதெல்லாம் தெரியாது, இது ஏதோ நம்ம காரக்குழம்புன்னு நினச்சி சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ பாருங்கள், இப்படி வச்சிடணும். லைட்டாக க்ரீன் தான் இருக்குது, ரொம்பலாம் க்ரீனாக இல்லை. இது சுண்டட்டும் ஃப்ரெண்ட்ஸ், சுண்டட்டும். தட்டு மூடி வைங்க, சுண்டட்டும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லாயிடுச்சு. நம்ம அந்த வதக்கணும்ல வெங்காயம் இது முடக்கத்தான் கீரை, அப்போ ஊற்றின எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் வந்து இதை நான் ஊற்றி சாப்பிட்டு காட்டுறேன். செம்ம சூடாக இருக்குது. உண்மையாக நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் காரம், ஆனால் நல்லாயிருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள்.